வணக்கம். சென்னையில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற சர்ச்சைக்குரிய பேச்சாளர் மகாவிஷ்ணு அவர்கள் தற்பொழுது நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரை போலீஸ் காவலில் எடுத்து தற்பொழுது போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்பொழுது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது ஜாமீன் அளித்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த மாதம் பார்த்தோமேனால் சென்னையில் இருக்கக்கூடிய அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, சைதாப்பேட்டை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட 2 பள்ளிகளிலுமே பார்த்தோமேனால் அவர் ஆன்மீக உரை என்ற பெயரில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசி சர்ச்சையில் சிக்கினார். இதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவருக்கு கடும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் அவரை போலீசார் பார்த்தோமேனால் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து தேடி வந்தனர். அவர் ஆஸ்திரேலியாவில் பார்த்தோமேனால் உரையாற்றுவதற்காக சென்றிருந்த நிலையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னை திரும்பிய மகாவிஷ்ணு அவர்களை பார்த்தோமேனால் சென்னை விமான நிலையத்திலே வைத்து போலீசார் பார்த்தோமேனால் கைது செய்தனர். குறிப்பாக பாவ புண்ணியம், மறுபிறவி உள்ளிட்ட என விஷயங்கள் குறித்து அவர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார். அதே போன்று மாற்றுத்திறனாளி ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் பார்த்தோமேனால் இதற்கு கடும் கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் மேடையில் வைத்தே அவர் தெரிவித்த நிலையில் அப்பொழுதே போலீசார் அவரை பார்த்தோமேனால் எதிர்ப்பு கிளம்பியது. இதோ போன்ற மாற்றுத்திறனாளிகளை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையிலும் அவர்களை அவமதிக்கக்கூடிய வகையிலும் பேசியதாக மிகப்பெரிய சர்ச்சையானது கிளம்பியது. மேலும் முன்ஜென்ம தவறுகளால் தான் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறார்கள் என மகாவிஷ்ணுவின் பேச்சு பார்த்தோமேனால் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கமும் பார்த்தோமேனால் கண்டனங்களை தெரிவித்தது. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் அவர்கள் கடும் எதிர்ப்பை அந்த நாளிலேயே தெரிவித்திருந்தார். என்னுடைய பகுதியில் இது போன்று பேசிவிட்டு அவர் சென்றிருக்கிறார், அவர் தப்ப முடியாது என பேசியிருந்தார். அதைத் தொடர்ந்துதான் தற்பொழுது அவரை பார்த்தோமேனால் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருந்தனர். அதே போன்று அவரை திருப்பூர் கொண்டு சென்றும் அவருடைய அந்த அறக்கட்டளையில் வைத்து விசாரணை நடத்த நிலையில் தொடர்ந்து அவர் சிறையில் இருந்து வந்தார். தற்பொழுது இந்த சம்பவம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்துவதற்கு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. அதே போன்று ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரில் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை மகாவிஷ்ணு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டு பேசியது பார்த்தோமேனால் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உண்டாக்கியது. அதைத் தொடர்ந்து சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் பார்த்தோமேனால் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து இதுபோன்ற மூட நம்பிக்கை பேச்சுக்களை அனுமதிக்க கூடாது, பள்ளிகளில் இதுபோன்று அனுமதித்தால் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உண்டாகும் என்றும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். இவரை பார்த்தோமேனால் 20ஆம் தேதி வரை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து தற்பொழுது இன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அவருக்கு கடுமையான நிபந்தனைகளை விதித்து தற்பொழுது அவருக்கு ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய காலத்தில் இது போன்ற சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை அவர் பேசினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இது போன்ற பேச்சுக்களை அனுமதிக்க கூடாது. வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தோமேனால் உரிய முறையில் அனுமதி பெற்று வந்து பார்த்தோமேனால் முறையான ஒரு பேச்சு மட்டும்தான் அனுமதிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை அல்லது நாளை காலை அவரை வந்து பார்த்தோமேனால் நீதிமன்றம் ஜாமீனில் வந்து விடுவிக்கும். அதைத் தொடர்ந்து இந்த உத்தரவானது சிறை அலுவலர்களுக்கு மெயிலில் அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கு முறையான வந்து ப்ரொசீஜர் முடிந்ததற்கு பின்பு அவர் வந்து விடுதலை செய்யப்படுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விடுதலை செய்யப்பட்டாலுமே கூட இனி வரக்கூடிய காலங்களில் அவர் எந்த ஒரு பள்ளியிலும் சிறப்புரை ஆற்ற முடியாது. அவர் தன்னுடைய அறக்கட்டளையில் வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களிடம் மட்டுமே பேசுவதற்கு இந்த அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது.